ஒரு ஆளாக்கு பச்சைப்பயிறு, ஒரு ஆளாக்கு இட்லி அரிசி. இதை நைட்டே கழுவி ஊற வச்சு வச்சுட்டேன். நைட்டு ஃபுல்லாக ஊறணும். இப்போ காலையில் டிஃபனுக்கு எந்திரிச்சு அரைச்சோம். நல்லா ஊறிடுச்சு. நான் இதில் தான் போட்டேன். இந்த உலக்கில் தான் பச்சைப்பயிறு ஒன்று, இட்லி அரிசி ஒன்று. இப்போ வாங்க, இதை அரைச்சிடலாம். மொதல் தண்ணி இல்லாமல் அரைச்சிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி அரைங்க. அரைச்சாச்சு. அரைக்கும் போதே உப்பு போட்டு அரைச்சிருங்க. மாவு அரைச்சாச்சு. இப்போ தோசை ஊற்றிடலாம். இப்போ தோசை ஊற்றிடலாம்.
அரைச்ச உடனே சுட்டிங்கன்னா சாஃப்டாக வரும். ஒரு 2 மணி நேரம் புளிக்க வச்சு தோசை சுட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வரும்.
லைட்டாக சுற்றி எண்ணெய் விட்டுருங்க. அவ்வளோதாங்க. தோசை எப்படி வெந்துருச்சு பாருங்கள். இதை லைட்டாக ஒரு செகண்டு பரட்டி போட்டு எடுத்துடலாம். எடுத்துடலாம். வச்சு இதுக்கு கார சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். கார சட்னி எப்படி வைக்கிறதுன்னு போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள்.